السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரிய தலைவர் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளிலே ஒன்றான 23ஆம் நாள் தராவீஹை நாம் முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் நரகத்திலிருந்து பாதுகாவலை தேடி சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே அல்லாஹ் தஆலா சபை நாகரீகத்தை குறித்து பேசுகிறான், சபை ஒழுக்கத்தை குறித்து பேசுகிறான். ஒரு முஸ்லீம், ஒரு முஃமின் சபையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா மிக அழகாக பேசுகிறான். இன்று ஓதப்பட்ட அந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஉ ஃபில் மஜாலிசி, மஜ்லிஸ்ல கொஞ்சம் நகர்ந்து உட்கார்ந்து இடம் கொடுங்க என்பதாக உங்களிடத்திலே கேட்டால், ஃபஃப்ஸஉ, நீங்கள் கொஞ்சம் நகர்ந்து இடம் கொடுங்கள், யஃப்ஸஇல்லாஹு லக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு விசாலமான இடத்தை கொடுப்பான். இப்படி யாராவது ஒருத்தர் கேட்டு நம்ம இடத்தை கொடுத்தோம்னு சொன்னா, ஒன்று அல்லாஹ் தஆலா நாம் இடம் கொடுத்ததின் காரணமாக இந்த உலகத்திலேயே விசாலத்தை தருவான். இரண்டாவது அல்லாஹ் தஆலா மறுமையில மிகப்பெரிய ஒரு விசாலத்தை தருவான் என்பதாக இந்த ஆயத்திற்கு கீழே தஃசீரிலே எழுதுவார்கள். இந்த சபையினுடைய ஒழுக்கத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லீமும் கண்டிப்பாக பேண வேண்டும். பொதுவாக சபையில நம்ம இடம் இல்லாம அப்படியே உட்கார்றது ரொம்ப நல்லது. தப்லீக் ஜமாத்துல நீங்க பார்க்கலாம், அவங்களுடைய அந்த கூட்டங்களில் நீங்க பார்க்கலாம், ரொம்ப நெருக்கமாக தான் உட்காந்துருப்பாங்க. நமக்கெல்லாம் கொஞ்சம் காலை நீட்டணும்னு சொல்லிட்டு பின்னாடி போய் உட்காந்துருவோம். ரொம்ப நெருக்கமாக உட்காருவாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், இடையில சைத்தான் வந்துடக்கூடாது, சைத்தான் வந்தான்னு சொன்னால் அந்த இடையில நம்முடைய பேச்சையெல்லாம் என்ன செஞ்சிருவான், திசை திருப்பிடுவான். அதனால என்ன செஞ்சிடணும்னு சொன்னால் கேப்பே இல்லாமல் உட்காருவாங்க.
எல்லாருக்கும் இடம் கிடைக்கக்கூடிய வகையில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த அமைப்பில் வந்து உட்காருவாங்க. இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து இங்கே கொஞ்சம் இடம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஒரு சில பேரை நானே பார்த்துருக்கிறேன், நல்ல குறுகி தான் உட்காந்துருப்பார். இடம் கொடுங்கன்னு சொன்னோடனே அப்போ தான் காலை விரிப்பார். ரெண்டு காலையும் விரித்து நல்லா இப்படி நல்லா வந்து என்ன செய்ய இன்னும் விசாலமாக உட்காருவார். இல்லாட்டி என்ன செய்வாருன்னு சொன்னால் அந்த பக்கமாக பார்ப்பார், அங்கே இடம் இருக்குதேன்னு சொல்லிட்டு கண்ணில் என்ன செய்வார், சாடையை காட்டுவார். நவர மாட்டாங்க. சில பேர்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பார். இந்த இடிச்ச புளியார் மாதிரின்னு சொல்லுவாங்க பாருங்க, இடத்த விட்டு நவரவே மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பார். அங்கேயும் இங்கேயும் பார்ப்பாரு, ஏன் அங்கே இடம் இல்லையா, அங்கே போய் உட்கார மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் இது இஸ்லாமிய பண்பல்ல என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். நீங்கள் அப்படி இடம் கேட்டு அந்த இடத்தை நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் என்ன செய்வான், விசாலமான இடத்தை கொடுப்பான் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அடுத்த வரியில வைதா கீலன் ஷுசு ஃபன்ஷுசு யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் அல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். ஏதாவது ஒரு காரணத்தினால் உங்களை அந்த சபையிலிருந்து எழுந்து சென்று விடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டால் ஒரு கணம் கூட அங்கே உட்காராதீங்க, எந்திரிச்சு போயிடுங்க என்று அல்லாஹ் பேசுகிறார். என்று சொன்னால் அது ஒரு பெரிய அவமானம் அது. அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நீங்க சபையை விட்டு எழுந்து செல்லுங்கள் என்பதாக சொன்னால் நீங்க எழுந்து சென்றுங்க. அடுத்த வரையில் அல்லாஹ் பேசுறான், அல்லாஹ் அதற்குரிய கண்ணியத்தை உங்களுக்கு கொடுப்பான், நீங்க கவலைப்பட வேண்டாம். இப்படி நம்மளை எழுந்திரிச்சு போக சொல்லிட்டாங்களே, இந்த சபையில நம்மளை உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, உட்கார்ந்து நம்மளை வந்து உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்திருக்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு நீங்க கவலைப்படாதீங்க. சொன்னாங்கன்னா எந்திரிச்சு போயிடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான்னு சொன்னா அதற்குரிய கண்ணியத்தை கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் பிமா தஅமலூன ஹபீர், நீங்கள் செய்யக்கூடிய அத்தனையும் அல்லாஹ்தால மிக நுட்பமாக அறிந்தவனாக இருக்கிறான் என்பதாக அந்த ஆயத்தை அல்லாஹ்தால முடிக்கிறான். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சபை நாகரிகத்தை பேணினார்கள் என்பதாக நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ரசூலுல்லாவாக இருக்கட்டும், ரசூலுல்லாவால் வார்த்தெடுக்கப்பட்ட சஹாபாக்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே எப்படி இருந்தாங்க என்று சொன்னால் வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். சஹாபாக்கள் ரசூலுல்லாவுடைய சபைக்கு வந்தாங்கன்னு சொன்னா எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல உட்காந்துருவாங்க. ஒரு மனிதர் எந்த இடத்துல இடம் கிடைச்சது உட்காருவாரோ அதே இடத்துல தான் நாங்களும் உட்காருவோம். மூத்த மூத்த சஹாபாக்கள் தான் அப்படிதான், எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல உட்காந்துருவோம். இதுதான் நாங்க எங்களுடைய நாகரீகம், எங்களுடைய சபை நாகரீகம் என்பதாக சஹாபாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால அந்த சபையில உட்கார்ந்து இருக்கும் போது என்ன செய்யக்கூடாது, யாரையும் எந்திரிச்சு போக சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் வந்து ஹதீஸ்ல தடையே சொல்லியிருக்கிறாங்க. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுகாம ரஜுலு மின் மஜ்லிஸிஹி, ஒரு மஜ்லிஸிலிருந்து ஒரு மனிதரை எழுப்பி விட்டு வயஜ்லிசு ஃபீஹி ஆகர், வேறு ஒருவரை அந்த மஜ்லிஸிலே உட்காருவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸினுடைய தொடரில் இன்னும் சொல்லப்படுகிறது, வயக்ரஹு, ரசூலுல்லாஹ் வெறுத்திருக்கிறார்கள் ஒரு மனிதர் ஒரு இடத்திலிருந்து எந்திரிச்சு வேற இடத்துல போய் உட்காருன்னு சொல்றது. இந்த ரெண்டையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள், வெறுத்திருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். இன்னும் இந்த மஜ்லிஸினுடைய இந்த சபையினுடைய இந்த ஒழுக்கத்திற்கு ரசூலுல்லாஹ் மெருகூட்டக்கூடிய வகையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருத்தர் இந்த சபையில உட்கார்ந்து இருக்கிறார், சபையில உட்கார்ந்துட்டு ஏதோ ஒரு தேவையினால எந்திரிச்சு வெளியே போறார். மன் காம மின் மஜ்லிஸிஹி, ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்துட்டு, இந்த பயானுடைய மஜ்லிஸா இருக்கட்டும், ஏதோ ஒரு மஜ்லிஸா இருக்கட்டும், உட்கார்ந்துட்டு எந்திரிச்சு போறார். சும்மா ரஜா இலைஹி, போயிட்டு திரும்ப அந்த இடத்துக்கு வராருன்னு சொன்னா அந்த இடத்துல ஃபஹுவ அஹ்குன் பிஹி, அவர் தான் உட்கார வேண்டும். சொல்றாங்க, அந்த இடத்துல அவர் தான் உட்காரணும், அவரை தவிர வேற யாரையும் அங்க உட்கார வைக்க கூடாது, அவர் தான் அந்த இடத்துக்கு உட்காரதுக்கு தகுதியானவர் என்று சொன்னா அந்த இடத்துல அவர் தான் உட்கார்ந்து இருந்தார். ஏதோ சின்ன வேலையினால வெளியே போயிட்டார். ஆகையால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, உட்கார்ந்த ஒரு நபரை எந்திரிச்சு வெளியே அனுப்புறதும் தப்பு. அதே மாதிரி வந்து புதுசா ஒரு நபர் வராருன்னு சொன்னா அவருக்காக வேண்டி என்ன செய்யறது, ஒரு தனி இடத்தை வந்து உருவாக்குவது கூடாது. சஹாபாக்கள் அது ரொம்ப கண்ணியமாக நடந்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய உஸ்தாதுகள்ட்ட நாங்கள் பார்த்திருக்கோம். அதுவும் குறிப்பாக எங்களுடைய மௌலானா யாக்கூப் சாஹிப் அவர்கள் நபரல்லாஹு மர்கதஹு, அல்லாஹ் தஆலாவுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவானாக. மிகச்சிறந்த ஒரு உதாரணம் எங்களுக்கு. நாங்கள் மதரசாவில் ஓதக்கூடிய காலங்களில் பார்த்திருக்கிறோம், எவ்வளவு பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் வருவார்கள், நாடு கடந்தெல்லாம் வருவார்கள். ஆனால் ஹஸ்ரத்துல இருந்த அந்த சிம்பிளிசிட்டி ரொம்ப பெணிக்கையா இருந்தாங்க. சபையில வந்து தன்னை என்னைக்குமே முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதாக எந்த நேரத்திலும் நினைக்க மாட்டாங்க. பீஸ் மாநாடுன்னு ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க நாங்கள் ஓதக்கூடிய காலங்களில். பீஸ் மாநாடுன்னு சொல்லிட்டு பெரிய மாநாடு, கிட்டத்தட்ட ஒரு 27 நாடுகள்ல இருந்து தலைவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். பெரிய பெரிய உஸ்தாத்மார்கள் எல்லாம், பெரிய பெரிய ஹஸ்ரத்மார்கள்லாம் வந்தாங்க. அந்த பீஸ் மாநாடு நடத்துனதே வந்து எங்களுடைய உஸ்தாத் அவர்கள் தான். இந்த இதுல நடந்தது, ஒரு திடல் இருக்கு பாருங்க சென்னையில, அந்த திடல்ல நடந்தது. அந்த கூட்டத்தில் நாங்களாம் இருக்கோம். அந்த மஜ்லிஸ்க்கு மேலேயே போகல, நடத்துறது அவங்க தான். ஆனால் அந்த மஜ்லிஸ்க்கு மேலேயே போகல. மேலே இருக்க அத்தனை பேருமே பேச ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் மேலே வாங்கன்னு கூப்பிடுறாங்க, போகவே இல்லை, கீழே தான் உட்காந்துருந்தாங்க. மிகச்சிறப்பான முறையில் அந்த பீஸ் மாநாடு நடத்துனாங்க. பலஸ்தீனத்தினுடைய இமாம் முதன் முதலாக இங்கே வந்தாங்க. வந்து அங்கே மகரிப் தொழுகையை தொழு வச்சாங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ மஜ்லிஸ்ல வந்து தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும், தனக்குன்னு ஒரு இடத்த கொடுக்கணும், தன்னை உட்கார வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது சஹாபாக்குடைய பண்பல்ல. அந்த மாதிரி உட்காரக்கூடிய ஒரு நபரை வந்து எந்திரிக்க வைக்கக்கூடியதும் ஒரு இஸ்லாமியுடைய பண்பல்ல என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். ஜும்மாவுடைய ஒழுக்கங்கள்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரொம்ப பேணிக்கையா இருக்கணும். ஜும்மாவுடைய ஒழுக்கங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதர் குளித்து விட்டு நல்ல ஆடை அணிந்து கொண்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அத்தரை பூசிக்கொண்டோ அல்லது அத்தர் இல்லை ஏதாவது எண்ணெயை பூசிக்கொண்டோ அவர் வந்து என்ன செய்கிறார், வீட்டை விட்டு கிளம்பி பள்ளிவாசலுக்காக வேண்டி வருகிறார். பள்ளிவாசலுக்குள் நுழைந்து விட்டு, ரசூலுல்லாஹ் இதை தான் நம்ம ரொம்ப கவனிக்கணும், பள்ளிவாசலுக்குள் நுழைந்து விட்டார், உள்ள பார்த்தா வர கூட்டமா இருக்கு. அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல தான் உட்காரணும். இதுதான் நமக்கு நம்முடைய மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய ஒரு வழிமுறை. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலம் யுஃபர்ரிகு பைன இஸ்னைன், ரெண்டு பேருக்கு மத்தியில பிரிச்சு விட்டுட்டு நடுவுல வரக்கூடாது.
ஜும்மாவுடைய ஒழுக்கங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில பிரிச்சு விட்டுட்டு அவர் முன்னாடி வராம கிடைச்ச இடத்திலே உட்கார்ந்து அவர் இமாம் ஓதக்கூடிய அந்த குத்துபாவை அமைதியா கேட்டுட்டு அந்த ஃபர்லான தொழுகை அவர் நிறைவேற்றி விட்டார் என்று சொன்னால் இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் உள்ள அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஜும்மால ரொம்ப கவனிக்கணும். அந்த ஹதீஸினுடைய விஷயத்திலே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யஹில்லு லிரஜுலின் ஐ யுஃபர்ரிக பைன இஸ்னைன் இல்லா பிஇத்னிஹிமா. ஜும்மாவுடைய தொழுகையில சாதாரணமா ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து இருக்கும் போது ஒருத்தர் வந்து அந்த ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுட்டு நடுவில் உட்கார்றாருன்னு சொன்னா அதுவும் கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து இருக்கிறாங்க. செய்யக்கூடாது. இல்லா பிஇத்னிஹிமா, அவங்க ரெண்டு பேரும் அனுமதி கொடுத்தா அந்த இடத்துல உட்காரலாமே தவிர நீங்க பிரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, உட்காரக்கூடாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார். அந்த மஜ்லிஸினுடைய சபையினுடைய ஒழுக்கங்கள்ல ரொம்ப நம்ம பேணிக்கையாக இருக்கணும். அது மாதிரி ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு சபை நடந்தது. அந்த சபையில வந்து மூத்த மூத்த சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு போன்றவங்கலாம் இருக்கிறாங்க. வட்ட மேஜை மாநாடுன்னு இருக்கு பாத்தீங்களா? சபையை வந்து வட்டமா போடுறாங்க. சில நேரங்கள் நம்மளும் என்ன செய்வோம், சபையை வட்டமா போடுவோம், சுத்தி உட்காந்துருப்பாங்க. அப்போ ஒருத்தர் மட்டும் என்ன செய்யறாருன்னு சொன்னா போய் நடுவுல உட்கார்றாரு. எங்க உட்கார், எல்லாம் சுத்தி உட்காந்துருக்காங்க ஓரமா, ஒருத்தர் மட்டும் போய் நடுவுல போய் உட்கார்றாரு. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பார்த்துட்டு சொல்றாங்க, மல்ஊனின் அலா லிசானி முஹம்மத், இவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவால் சபிக்கப்பட்டவர் என்பதாக சொல்கிறார்கள். அங்கிருந்து பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் ஆடி போயிடுறாங்க. என்ன ரசூலுல்லாஹ்வுடைய நாவால் சபிக்கப்பட்டவரா என்பதாக கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், வட்டமாக உட்கார்ந்திருக்கக்கூடிய சபையிலே எவன் ஒருவன் நடுவிலே போய் உட்காருகிறானோ அவன் சாபத்திற்குரியவன், அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவன், ரசூலுல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவன், மலக்குமாருடைய சாபத்திற்குரியவன். அப்படி உட்காரக்கூடாது, ஒழுக்கம் இல்லை. அதற்காக வேண்டிதான் இந்த வார்த்தையை சொல்லப்படுகிறது. அதனால இதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்ப எது சிறந்த சபை, எது கண்ணியமான சபை, இதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறாங்க. எந்த ஒரு சபையை நீங்க ஒண்ணு கூடி இந்த சபையில வந்து அல்லாஹ்வையும் ரசூலையும் பற்றி பேசுகிறீர்களோ அதுதான் சிறந்த சபை. மற்ற எல்லா சபையும் மோசமான சபை. அந்த ஹதீஸை சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சபை ஒன்று கூடுகிறது, அந்த சபையில வந்து அல்லாஹ்வை பற்றியும் பேசவில்லை, ரசூலுல்லாஹின் மீதும் ஸலவாத் சொல்லப்படவில்லை. இப்படி சொல்லப்படாமல் அல்லாஹ்வை பற்றி பேசாமல் அந்த சபையிலிருந்து நீங்க எந்திரிச்சு போனீங்கன்னு சொன்னா செத்த கழுதை பிணத்திற்கு சமம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ்வையும் ரசூலையும் பேசணும் சபையில. வேறொரு ஹதீஸ்ல இப்படி வருது, அப்படி ஒரு சபையில உட்கார்ந்து அல்லாஹ்வையும் ரசூலையும் பேசாம நீங்க எந்திரிச்சு போனீங்கன்னு சொன்னா ஒன்று அல்லாஹ் உங்களை தண்டிப்பான், அல்லது நாடினால் அல்லாஹ் தஆலா உங்களை மன்னிப்பான் என்றும் ஹதீஸிலே வருகிறது. அதனால இது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சபை நாகரிகத்தை நமக்கு நம்முடைய மார்க்கம் மிக அழகாக சொல்லிக் கொடுத்திருக்கிறது. கேட்பவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். ரொம்ப ஒழுக்கம் என்னன்னு சொன்னா, யாராவது வந்தாங்கன்னு சொன்னா இடம் இருந்தா நம்மளே நகர்ந்து போறதுதான் ஒழுக்கம்.
ஒரு இடம் இருக்கு, கேப்லாம் இருக்குன்னு பார்த்தா ரொம்ப பேர் வராங்கன்னு சொன்னா நம்ம ஒதுங்கி நம்ம போய் அவங்களுக்கு இடம் கொடுத்தோம்னு சொன்னா, அவர் கேட்காமலே நம்ம அந்த இடத்த கொடுத்தோம்னு சொன்னா ரொம்ப 100 நாளா 100. இது மிகப்பெரிய ஒரு நன்மையை நமக்கு பெற்றுத்தரும். இதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கடைசியில இந்த சபையை முடிக்கும் போது என்ன செய்யணும்? அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கடைசியில் நீங்கள் ஒரு சபையை, எந்த ஒரு சபையாக இருந்தாலும் அதை முடிக்கும் போது நீங்கள் வந்து இந்த துவாவை ஓதிட்டு எந்திரிங்க. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இது கண்டிப்பா நம்ம எல்லா சபையிலும் ஓதுறோம்ல. இந்த துவாவை ஓதிட்டு நீங்க எந்திரிங்க. இப்படி ஓதுனீங்கன்னு சொன்னா கஃபாரத்துல் லிமா ஃபில் மஜ்லிஸ், மஜ்லிஸ்ல ஏதாவது தவறுகள் நம்முடைய நாவாலோ நம்முடைய பேச்சாலோ சொல்லாலோ அல்லது நடத்தியாலோ ஏதாவது ஒரு தவறு அங்கே ஏற்பட்டிருந்ததுன்னு சொன்னால் அது ஒரு பரிகாரமாக இருக்கும். அந்த பாவங்களை எல்லாம் என்ன செஞ்சிடும் சொன்னால் இந்த துவா அழித்து விடும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சபையினுடைய ஒழுக்கங்களை பேணக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக. சபையினுடைய கண்ணியங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. உயர்ந்த மஜ்லிஸ்களிலே குர்ஆனையும் அல்லாஹையும் பேசக்கூடிய, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசக்கூடிய அந்த மாதிரியான சபைகளில் அதிகமாக அமரக்கூடிய பாக்கியத்தை நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என்று துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து
சௌமகதி அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஸனத்தி லில்லாஹி தஆலா.